Good evening friends. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஷார்ட்கட் வீடியோ என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்தியா அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு. அந்த லெசனில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களை அதிகமாக குழப்பறது வந்து எது அப்படின்னு பார்த்தோன்னா கணவாய்கள் மற்றும் நீங்கள் ஆறுகள் படிக்கக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அதோட துணை ஆறுகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். அதுக்காக தான் இந்த ஷார்ட்கட் வீடியோ போடுறோம். ஏன்னா ஆறுகள்லேருந்து கண்டிப்பாக கொஸ்டின் எப்பயுமே இந்த லெசன்லேருந்து வந்துக்கிட்டே இருக்குது. எல்லா அது குரூப் ஒன் லெவல் வரைக்கும் இந்த கொஸ்டின் வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்காக தான் இந்த ஷார்ட்கட் வீடியோ மேக் பண்ணுறோம். அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கணவாய் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் பொறுத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க பொறுத்துக்களை. அதேமாதிரி தனியாகவும் சிங்கிள் லைன், அதாவது ஒன் லைன் கொஸ்டினாகவும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அதுக்கு வந்து மறக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மறக்கும், அடிக்கடி மறக்கும். நீங்கள் என்ன தான் படித்தாலும் மறக்கும். இது இந்த ஷார்ட்கட் வீடியோ எதுக்கு போகிறோன்னா, நீங்கள் படிச்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு மறக்குது அப்படின்றதுக்காக தான் இந்த ஷார்ட்கட் வீடியோ. ஏன்னா எப்பயுமே ஷார்ட்கட் வந்து எப்போ நீங்கள் யூஸ் பண்ணணும்னா ஒன்று ஃபுல்லாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு மறக்குது அப்படின்னா தான் நீங்கள் ஷார்ட்கட் யூஸ் வீடியோவை யூஸ் பண்ணணும். எடுத்தோடனே நீங்கள் ஷார்ட்கட் வீடியோ யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு மறந்துடும், எந்தெந்த ஆறு எங்கெங்கே இருக்குது அப்படின்றது மறந்துடும். நீங்கள் ஒரு டைம் ஃபுல்லாக எல்லாத்தையும் படிச்சுட்டு மெமரியில் வச்சுட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா மறக்குது, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு மறந்துடும். அதுக்காக தான் இந்த ஷார்ட்கட் வீடியோ போடுறோம். இந்த ஷார்ட்கட் வீடியோ வந்து பார்த்துட்டு எப்பயுமே நேர் வழியில் இது பண்ணுங்க, எப்பயுமே குறுக்கு வழி இது பண்ணாதீங்க. ரொம்ப முடியாத பட்சத்தில் மட்டும்தான் ஷார்ட்கட் போடணும். அதுக்காக தான் இந்த ஷார்ட்கட் வீடியோ. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா கணவாய்கள். கணவாய்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா காரகோரம் கணவாய். காரகோர கணவாய் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கு. இது அந்த பாக்ஸ்ல இருக்கும். இதை எப்படி ஞாபகம் வச்சுன்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீர் மிளகாய் காரமா இருக்கும், அதாவது காஷ்மீர் சில்லி வந்து பார்த்தீங்கன்னா காரமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்துட்டீங்கன்னா அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜொஷிலா மற்றும் சிப்கிலா. அதாவது இதுல ஜொஷிலா இந்த ஷீலான்னு இருக்குல்ல, ஷீலா வந்து சிப்ஸ் விற்க இமாச்சல் போறாங்க. அதாவது ஷீலா வந்து சிப்ஸ் விற்க ஹிமாச்சல் பிரதேசம் போறாங்க. அப்ப ஜொஷிலா சிப்கிலா கணவாய் எங்க இருக்கு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ஹிமாச்சல் பிரதேசல இருக்கு அப்படின்னு சொ அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா பொமிடிலா கணவாய். பொமிடிலா கணவாய் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசம். இதை எப்படி ஞாபகம் வச்சுன்னு பாத்தீங்கன்னா பொம்மை வந்து அருணா வச்சிருக்கா, பொம்மை வந்து பாத்தீங்கன்னா அருணா வச்சிருக்கா. அப்ப பொம்மிடிலானா அருணாச்சல பிரதேசம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நாதுலா ஜெலிப்லா. இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்கிம்ல இருக்கு. நாதுலா ஜெலிப்லா எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்கிம்ல இருக்கு. இது எப்படி ஞாபகம் வச்சுன்னா நாக்குல ஜெல்லி சாப்பிடக்குள்ள சிக்கிக்கிச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. நாக்குல ஜெல்லி சாப்பிடக்குள்ள சிக்கிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நதிகளோட துணை ஆறுகளோட ஷார்ட்கட் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு பாத்தீங்கன்னா நம்ம இமயமலை ஆறுகள்ல இருக்கிற சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா ஆகியவற்றை பார்த்துறோம். இது ஒரு வற்றாத நதிகள், இது எல்லாமே வற்றாத நதிகள். இதுல வந்து ஃபர்ஸ்ட் நம்ம சிந்துவோட ஷார்ட்கட், அதோட சிந்துவோட துணை ஆறுகள் என்னென்ன அப்படின்றத பார்க்க போறோம். ராஜி சட்டுன்னு பிஸி ஆயிட்டா, அதாவது ராஜி சட்டுன்னு பிஸி ஆயிட்டா. அப்ப ரானா ராவி, ஜீனா ஜீலம், சட்டுன்னு அப்படின்னு பார்த்தோம்னா சட்லஜ், சட்டுனா சட்லஜ், பீனா பியாஸ், சீனா சினாப், சீனா சினாப். அதாவது ராஜி சட்டுன்னு பிஸி ஆயிட்டா. ராணா ராவி, ஜீனா ஜீலம், சானா சட்லஜ், பீனா பியாஸ், சீனா சினாப். இதுல சினாப் வந்து பாத்தீங்கன்னா சிந்து நதியோட மிக நீளமா மிகப்பெரிய துணையாறு. இதுல சினாப் வந்து பாத்தீங்கன்னா சிந்து நதியோட மிகப்பெரிய துணையாறு. நெக்ஸ்ட் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா கங்கை ஆறு பார்க்க போறோம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கங்கை ஆறு வந்து பாத்தீங்கன்னா வடபகுதியிலையும் பாயும், தென் பகுதியிலையும் அதுக்கு துணையாறு. வடபகுதியிலும் துணை துணையாறு இருக்கும், தென் பகுதியிலையும் துணையாறு இருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வடபகுதியில இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கோகோ காக்கி கண்டக்டர், அதாவது கோகோ காக்கி கண்டக்டர். அதுல கோனா கோமதி, இன்னொரு கோனா கோசி, காக்கி அப்படின்னு பார்த்தோன்னா காக்ரா, கண்டக்டர் அப்படின்னு பார்த்தோன்னா கண்டாக், கண்டக்டர் அப்படின்னு பார்த்தோன்னா கண்டாக். அதுக்கு அடுத்தது தென்பகுதி, கங்கையோட தென்பகுதியில் பாயிற ஆறுக்கான துணையாறுகளோட ஷார்ட்கட் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் சோறு ஜம்முன்னு இருக்கு, சாம்பார் சோறு ஜம்முன்னு இருக்கு. இதுல சாம்பார் அப்படின்னு பார்த்தோம்னா சாம்பல், அதுக்கு அடுத்தது சோறு அப்படின்னு பார்த்தோம்னா சோ சோனு, ஜம்முன்னு அதுல மூ இருக்கு பாத்தீங்களா, அந்த மூக்கு பதிலா யமுனை அப்படின்னு நினைச்சுங்க. சாம்பார் சோறு ஜம்முன்னு இருக்கு, சாம்பார் சோர் யமுனை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மபுத்திரா ஆறு. பிரம்மபுத்திரா ஆறுவோட துணை ஆறோட ஷார்ட்கட் வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா Tamil Nadu mercantile bank staff, Tamil Nadu mercantile bank staff. இதுல தமிழ்நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீக்கு வந்து திஸ்டா, மெர்கண்டைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்முக்கு வந்து மனாஸ், பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பராக், ஸ்டாஃப் எஸ்ஸுக்கு வந்து பார்த்தா சுபன்ஸ்ரீ. நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டீங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா தீபகற்ப இந்தியாவில் பாயிற ஆறுகள். அதுல வந்து ஃபர்ஸ்ட் பார்க்க போறது எது அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா மகாநதி. மகாநதியோட துணை ஆறுகளுக்கான ஷார்ட்கட் வந்து பார்த்தீங்கன்னா மகா குட்டியா இருக்கும்போது சித்திர திருவிழா சந்தையில டெலஸ்கோப் வாங்கி கொடுத்ததுக்கு நன்றி சொன்னா. அதுல மகானா மகாநதி, குட்டி அப்படின்னு பார்த்தோன்னா கெங்குட்டி, சித்திரை அப்படின்னு பார்த்தோன்னா சித்திரை அப்படின்றது சித்திரட்லா, சந்தையில அப்படின்னா சந்தூர், டெலஸ்கோப் அப்படின்னு பார்த்தோன்னா டெலன், நன்றி அப்படின்னு பார்த்தோன்னா நன், சொன்னா அப்படின்னு பார்த்தோன்னா சீனாத் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோதாவரி. கோதாவரிக்கு வந்து பார்த்தோன்னா இந்தியாவில் பிறந்த பெண்கள் தலையில் பூ வைத்து சாமி கும்பிடுவர். இந்தியாவில் பிறந்த பெண்கள் தலையில் பூ வைத்து சாமி கும்பிடுவர் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. இந்தியா அப்படின்னு பார்த்தோன்னா இந்திராவதி, பிறந்த அப்படின்னு பார்த்தோன்னா பிரணீதா, பெண்கள் அப்படின்னு பார்த்தோன்னா பெண்கங்கா, தலையில் அப்படின்னு பார்த்தோன்னா தாள், பூ வைத்து அப்படின்னு பார்த்தோன்னா பூர்ணா, சாமி அப்படின்னு பார்த்தோன்னா சாலாமி அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா. கிருஷ்ணாவோட ஷார்ட்கட் வீடியோ ஷார்ட்கட் பார்த்துக்கிட்டீங்கன்னா தூங்கு மூஞ்சி பீமா பெட்ல கொரட்டை விடுறான், தூங்கு மூஞ்சி பீமா பெட்ல கொரட்டை விடுறான். தூங்கு அப்படின்னு பார்த்தா துங்கபத்திரை, மூஞ்சி அப்படின்னு பார்த்தோன்னா முசி, பீமானா பீமா தான், பெட்ல அப்படின்னு பார்த்தோன்னா பெடவாறு, கொரட்டை அப்படின்னு பார்த்தோன்னா கொய்னா. நெக்ஸ்ட் காவிரி. காவிரிக்கு உண்டான துணையார்களோட ஷார்ட்கட் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா மூணு வியாதி ரெண்டு பிணி ஒரு நோய் வந்தா இறந்துடுவாங்க. மூணு வியாதி ரெண்டு பிணி ஒரு நோய் வந்தா இறந்துடுவாங்க. இதுல மூணு வியாதி அப்படின்னு பார்த்தோன்னா ஹேமாவதி, அமராவதி, ஹர்காவதி. ரெண்டு பிணி அப்படின்னு பார்த்தோன்னா கபினி, பவானி. ஒரு நோய் அப்படின்னு பார்த்தோன்னா நொய்யல். நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டீங்கன்னா தபதி தபதி வந்து பார்த்தோன்னா தளபதி அண்ணே நீல அருவாவோட கோபமா வாக்கிங் போய் பஞ்ச் பேசி புரட்டி எடுக்கிறார். அதுல தளபதி அப்படின்றது தபதி, அண்ணே அப்படின்னா அனேர், நீல அப்படின்னு பார்த்தோன்னா நீசு, அருவாவோட அப்படின்னா அருணாவதி, கோவமா அப்படின்னு பார்த்தோன்னா கோமை, வாக்கிங் அப்படின்னு பார்த்தோன்னா வாகி, போய் அப்படின்னு பார்த்தோன்னா போரி, பஞ்ச் அப்படின்னு பார்த்தோன்னா பஞ்சாரா, புரட்டி அப்படின்னு பார்த்தோன்னா புரி. இதுதான் அதோட ஷார்ட்கட் வீடியோ. எப்பயுமே ஒன்று படிக்கிறீங்க, அதுக்கு ஷார்ட்கட் போட போறீங்கன்னா அதை ஃபுல்லாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஷார்ட்கட் போடணும். எடுத்தோடனே நீங்கள் ஷார்ட்கட் படிச்சீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே ஞாபகம் வராது. ஒரு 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 இதுக்கு வந்து நீங்கள் ஏதாவது ஒன்று ஷார்ட்கட் போட போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட ஃபுல்லாக டீட்டெயிலாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஷார்ட்கட் போடணும். அப்போனா தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நன்றி.